ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து சேதுவை தேடி காட்டுக்குள்ள போயிடுறாங்க. அவங்க ரொம்ப தூரம் தேடி போகும்போது யானை தமிழ் பக்கம் வந்துடுது. தமிழ் வந்து மாமா எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. பின்னாடி பார்த்தா யானை நிக்குது. வேகமா தமிழ் வந்து யானையை பார்த்துட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா யானை விடவே இல்லை, தமிழை துரத்திக்கிட்டே இருக்கு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ராஜாங்கம் சொல்றாரு, அந்த பிள்ளை மாசமா இருக்கு, எங்க போச்சுன்னு தெரியலையே இந்த சமயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் எல்லாரையும் தேட சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் தமிழை தேடிக்கிட்டு இருக்காங்க. காட்டுக்கு போற பாதையில ரெண்டு போலீஸ் நிக்கிறாங்க, யாரும் உள்ள போக விடாம பாத்துக்கிறதுக்காக. ஆனா அவங்க வெளியே போன நேரம் பார்த்துதான் தமிழ் வந்துட்டு உள்ள காட்டுக்குள்ள போயிருக்காங்க. ஆனா தமிழ் வந்து நோட்ல பேர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. போலீஸும் தமிழை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை அவங்களும் காட்டுக்குள்ள போயிருப்பாங்களோ, நம்ம அந்த காவலுக்கு இருந்த போலீஸ்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. அங்க போன் பண்ணி கேட்டா அவங்க நோட்டை பார்த்துட்டு தமிழன்றவங்க உள்ள போயிருக்காங்க, நாங்க டீ குடிக்க போன நேரம் பார்த்து அவங்க உள்ள போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் சொல்லவும் மோகனா பயந்துடுறாங்க. ஐயோ இவ எதுக்கு உள்ள போனா, ஏற்கனவே சேது மாட்டிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பயப்படுறாங்க. ராஜாங்கமும் சொல்றாரு, எதுக்கு இந்த பிள்ளை இப்ப போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த சாவித்திரி என்ன பண்ணுது, இவ யானை கிட்ட மாட்டி செத்து தொலைஞ்சிட்டா, நம்ம சேதுவுக்கு நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், கடவுளே யானை இவ்வளவு மிதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து மாமா வேலை பாக்குறத இன்னமும் விடாம தான் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்கிட்ட யானை வந்து தமிழை துரத்திக்கிட்டு இருக்கு. தமிழ் வேகமா ஓடி ஒரு இடத்துல போய் விழுந்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து யானை தமிழை மிதிக்க வருது. வேகமா சேது வந்துட்டு தமிழோட சத்தத்தை கேட்டு தமிழை கையை பிடிச்சி இழுத்து தூக்கிடுறாரு. யானையும் வேற பக்கம் திசை திரும்பிடுது. பாறை கடையில ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. சேது கேக்குறாரு, ஏன் தமிழ் இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இல்லைங்க உங்களை காணோம், வெளியே எல்லாரும் ரொம்ப பயமுறுத்துனாங்க, யானை வந்துருச்சு, அதுல ஒருத்தர் கூட செத்து போயிட்டாரு, உங்க வாட்செல்லாம் ரத்த கரையா இருந்துச்சு, அதை பார்த்துட்டு என்னால இருக்க முடியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுகுறாங்க. தமிழோட பாசத்தை பார்த்து சேதுவும் அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. சேது சொல்றாரு, நம்ம இங்கேயே நைட்டு தங்கிருவோம், நான் அந்த மந்திரப்பூவை எடுக்காம நான் இங்க இருந்து வரமாட்டேன் அப்படின்னு சேது சொல்றாரு. தமிழ் சொல்றாங்க, அப்ப நானும் உங்க கூட தாங்க இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா காட்டுக்குள்ள தமிழையும் சேதுவையும் தேடிக்கிட்டு இருக்க போலீஸ் வந்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல மேல போக முடியல போலீஸால. அங்கிட்டு போனா வனவிலங்குகளோட தாக்குதல் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல போகாம பாதியிலேயே திரும்பி வந்துடுறாங்க.
நைட்டும் ஆக போகுது, இனிமே தேட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் திரும்பி வந்துடுறாங்க. நியூஸ்ல போடுறாங்க, இந்த மாதிரி சேதுவை தேடி அவங்க மனைவியும் காட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல போடவும் இதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்துட்டு ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்கன்னா ரொம்ப நிம்மதி, நமக்கு இருந்த ரெண்டு தொல்லை ஒளிஞ்சிச்சு, என் பிள்ளைய இவன் அவுட் ஹவுஸ்ல இருக்க வச்சான்ல, இப்ப இவன் பொண்டாட்டி பிள்ளையோட சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈஸ்வரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா தமிழும் சேதுவும் நைட்டுக்கு மேல ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு குளிர ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் போதே ரெண்டு பேர்த்துக்கும் ரொமான்ஸ் ஆகி அவங்களோட வாழ்க்கையை திரும்பவும் தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.